ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் ராவில் என்ன நடந்துச்சு தெரிஞ்சுக்கலாம். ரா ஸ்டார்டிங் அப்பயே ரெசில்மேனியாவுக்கு 12 நாள் இருக்குன்ற மாதிரி காமிப்பாங்க. அதுக்கப்புறம் சிஎம் பங்கை பேக் ஸ்டேஜில் வர்றதை காமிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் தான் ஃபஸ்ட்டு அப்பியரன்ஸ் கொடுப்பாரு. ஃபஸ்ட்டு அப்பியரன்ஸ் கொடுத்து ஸ்டேஜுக்குள்ளே வந்து அவர் பேச ஆரம்பிப்பார். எதை பற்றி பேச ஆரம்பிப்பாருன்னு கேட்டிங்கன்னா, பேட் மெக்கஃபே ஷோவில் வந்து ரோமன் ரிங்ஸ் சில வார்த்தைகள் சொல்லியிருப்பார். அதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி பேச ஆரம்பிப்பார். நான் ரெசில்மேனியாவுக்கு எப்படி வந்தேன், லாஸ்ட் வீக்கில் என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இவர் பயங்கரமாக பேசிக்கிட்டு ராக் ஒருவர் ராக் வந்து சில விஷயத்த வந்து கோடி ரோட்ஸ்ட்ட சொல்லிட்டு போவார். என்ன சொன்னாருன்றது வந்து யாருக்குமே தெரியாத மாதிரி, ஏன்னா ஆஃப் the மைக்கில் பேசுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பேக் ஸ்டேஜில் judgement day வந்து பின்னாடி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மேட்ச் நடக்கும், சிங்கிள்ஸ் மேட்ச். இந்த மேட்ச் யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஜேடி மெக்கானா வர்சஸ் ரிகோஷெட் இவங்களுக்குள்ள நடக்கும். இந்த மேட்ச் ரெண்டு பேருமே நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. கடைசியில் இந்த மேட்ச்சில் வின் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா, ஜேடி மெக்கானாவை தோக்கடிச்சு ரிகோஷெட் வின் பண்ணிட்டு போயிடுவார். இந்த மேட்ச் ஒரு நல்ல மேட்சாக இருந்துச்சு. சிக்காகோவில் சிஎம் பங்க் வருவாருன்ற மாதிரி ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்காக பேக் ஸ்டேஜில் சிஎம் பங்க் வர்றார், கையில் ஒரு பெல்ட்டோட வர்றாரு. அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் பெல்ட்டோட வந்து சிஎம் பங்க் என்ட்ரன்ஸ் கொடுக்குறாரு. என்ட்ரன்ஸ் கொடுக்கும்போது எந்தவித பெல்ட்டும் இல்லாமல் சும்மா தான் வர சிஎம் பங்க் என்ட்ரன்ஸ் கொடுக்கும்போது ரசிகர்கள்லாம் ஆரவாரம் செய்கிறாங்க, அலப்பறை பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதோட ஒரு ஹோம் டவுன், அந்த ஹோம் டவுன்றதுனால ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே போன சிஎம் பங்க் கமெண்ட்ரி டேபிள் போய் கமெண்ட்ரி டேபிள் மேலே ஏறி அங்கேருந்து மைக்கை வாங்கிட்டு அப்படியே ரிங்குள்ளே வருவார். இங்கே நான் பல பேர்கிட்ட பல விஷயத்த சொல்ல வந்திருக்கிறேன். எல்லாருக்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். எல்லாரும் என்கிட்ட கேட்குற கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ரெசில்மேனியாவில் இருப்பேனா இருப்பேனான்னு எல்லாரும் கேட்குறாங்க. அதுக்கு பதில் என்னோட பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெசில்மேனியாவில் நான் இருப்பேன், கண்டிப்பாக இருப்பேன். ஆனாலும் என்னோட கை இன்னும் 100% குணமடையவில்லை. இருந்தாலும் என்னோட வாயை வச்சு நான் சமாளிச்சிருவேன். இருந்தாலும் யாரோ ஒருத்தர் வந்து ரெசில்மேனியாவில் நடக்க போகிற சாம்பியன்ஷிப் மேட்சுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ரெஃப்ரி வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் நல்ல முறையான ரெஃப்ரி வேணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது நானாக கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பேட் மெக்கஃபே வேறு சும்மா இல்லாமல் அவரோட சேனலில் வந்து ஸ்பெஷல் ரெஃப் கெஸ்ட்டாக வந்து ரோமன் ரிங்ஸை கூப்பிட்ருக்கான். ரோமன் ரிங்ஸு வந்து என்னை பற்றி நிறைய விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறான். இதெல்லாம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் seth Rollins என்னை பற்றி நிறையா பேசிக்கிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் என்னோட இந்த நிலைமைக்கு காரணமான ட்ரீம் மேக்கரையும் பற்றி நான் பேசணும். உடனே ட்ரீம் மேக்கர் மைக்கோட வராரு. ட்ரீம் மேக்கர் மியூசிக் கேட்டோடனே கட் the music, என்னடா இது கன்றாவியான மியூசிக், இந்த மியூசிக்கை நிப்பாட்டுங்கடா அப்படின்னு சொல்லி சிஎம் பங்க் கத்துறாரு. முட்டாளே, முதல்ல ரிங்குக்குள்ளே வாடா, ரிங்குக்குள்ளே வந்து என்ன எதிர்கொள்ளு. நான் இந்த தருணத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருந்த சிஎம் பங்கை ஒன்று நான் எதிர்க்க வரேன். சிஎம் பங்கு என்னோட டிஷர்ட்டை பார்த்தியா, உனக்காக நான் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன். பின்னாடி பார்த்தியாலே ஒன்றுலாம் இன்ஜுரி பண்ணதெல்லாம் எழுதியிருக்கிறேன். ஏ ட்ரீம் மேக்கர் என்ன பாரு, நான் யார் பேரையும் என் டிஷர்ட்டில் ஏன் எழுத மாட்டேன், அடுத்தவங்க பேரெல்லாம். ஏய் ட்ரீம் மேக்கர் ஏன்டா கமெண்ட்ரி டேபிளுக்கு போகிற, உள்றவாடா, நான் படுத்துருக்கிறேன் பாரு, உள்றவா உள்றவா, ஒன்றும் நான் பண்ண மாட்டேன், நீ அங்கேயே படுத்துக்கடா, நான் இங்கே உட்காந்துக்கிறேன், இதுதான் வாட்டமாக இருக்குது எனக்கு, நீ இன்னும் என்ன சிந்தனையை கலைக்க வேண்டாம். ஏ நான் தான் ரெசில்மேனியாவில் மோத போகிறேன், தான் நம்பர் 1 கண்டராக நான் தான் இருக்கேன், நான் தான் நம்பர் 1 ஆக போகிறேன். ஏ ட்ரீம் மேக்கர் உன்னை யாரா தேர்ந்தெடுத்தா, உன்னெல்லாம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு தகுதியே கிடையாது. உன்னை ஃபர்ஸ்ட் தேர்ந்தெடுத்தது யாருன்னு அந்த பேரை சொல்லு. பங்க், இந்த ரெசில்மேனியாவில் உனக்கு ஒரு வேலை இருக்கு, நீ என்னோட மேட்ச் அப்ப நீ வந்து கமெண்ட்ரி செக்ஷனில் உட்காந்துறா. அடுத்ததா seth Rollins மியூசிக் வருது. seth Rollins மியூசிக் வந்தோடனே சிஎம் பங்க் தலையில மைக்கில் அடிக்கிறாரு. ட்ரீம் மேக்கர் எப்படி உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் seth Rollins உள்ள வந்தோடனே ரிங்கு உள்ள வந்து ட்ரீம் மேக்கர் முறைக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சிஎம் பங்கை பத்தி பேசுறாரு. சிஎம் பங்க், இது யாரோட ஷோ தெரியுமா? இது என்னோட ஷோ, மண்டே நைட் ரா, செத் ரோலின்ஸோட ஷோ. ஏ உன்னோட ஷோவா இருந்தாலும் இது என்னோட ஹோம் டவுன்டா, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. ஏ seth Rollins, CM punk, உனக்கு யாரா வந்து சாம்பியன்ஷிப் மேட்ச்லேயே இல்லாதப்போ உனக்கு முடிவெடுக்க அதிகாரம் கொடுத்தது? நீ வேணா ரெஃப்ரியா இருக்கிறியா? உன்னோட இன்ஜுரியான கையை வச்சுக்கிட்டு நீ எப்படி ரெஃப்ரி பண்ணுவ? அதுக்கு செத் ரோலின்ஸுக்காக சிஎம் பங்க் ரெஃப்ரி பண்றதை எப்படின்னு செஞ்சு காமிக்கிறார், டேப் தட்டுறதை எப்படின்னு பண்ணி காமிக்கிறாரு. ஏய் இதெல்லாம் ஒரு புறம் இருக்குது, என்னடா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க? நீ என்ன பண்ண போற இந்த ரெசில்மேனியாவில்னு கேட்டீங்கன்னா, நீ வேணா வந்து கமெண்ட்ரி செக்ஷனில் உட்காந்துக்கோ, மைக்கேல் கோலுக்கு பக்கத்தில் நான் கமெண்ட்ரி செக்ஷனில் உட்காந்துருக்கேன். ஆனால் வந்து ட்ரீம் மேக்கர் உன்னோட முட்டாள்தனமான பைரோவோட இங்கே வந்துடாத, உன்னோட வாளோட இங்கே வந்துடாத. நானும் கமெண்ட்ரி செக்ஷனில் உட்காந்து இந்த மேட்சை நான் பார்க்க போகிறேன். இந்த மேட்ச்சில் வந்து நான் என்னால் முடிஞ்சதை ஒரு சம்பவம் பண்ண போகிறேன். அதை மனசில் நீங்கள் வச்சுக்கிங்க. சிஎம் பேசிக்கிட்டே வெளில போயிடுறாரு. அதுக்கப்புறம் ட்ரீம் மேக்கர் ரிங்குள்ளே வர்றாரு. ரிங்குள்ளே வந்த ட்ரீம் மேக்கருக்கு seth Rollins தன்னோட ஃபினிஷரை போட்டுறாரு. இந்த மூமெண்ட் அங்கேயோட முடியுது.
அதுக்கப்புறம் என்ன மேட்ச் நடக்கும் கேட்டிங்கன்னா, இவி நைலுக்கும் கேண்டிலேரேவுக்கும் ஒரு மேட்ச் நடக்கும். இந்த மேட்ச்சில் வந்து கேண்டிலேரே சீட் பண்ணி ஜெயிக்கிற மாதிரி காமிப்பாங்க. இது வந்து ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு இன்ஜுரி ஆன மாதிரி காமிச்சிக்கிட்டு நடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து ரெஃப்ரி தடுக்கிறத பயன்படுத்திக்கிட்டு ரோல் பின் பண்ணி வின் பண்ணிடுவாங்க. அடுத்து என்ன நடக்குங்கன்னா, பேக் ஸ்டேஜில் new day, ஆசம் ட்ரூத், அதுக்கப்புறம் வந்து டை டீம் 3 டீம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் tie versus new day match நடக்கும். இந்த மேட்ச்சில் வந்து இன்டர்ஃபியர் ஆகி judgement day உள்ற பூந்து எல்லாரையும் அடிப்பாங்க. ஹெல்ப் பண்ண வந்த மிஸ்ஸையும் போட்டு அடிப்பாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோ கமெண்ட்ரி செக்ஷனில் இருப்பார், அவரை போய் அடிப்பாங்க. எல்லாரையுமே போட்டு judgement day அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸ்ட்ட பேக் ஸ்டேஜில் வந்து ராக் என்ன சொன்னார்னு கேட்பாங்க. அது வந்து அதை பற்றி பேச மாட்டார் கோடி ரோட்ஸ். அதுக்கப்புறம் கந்தர்ட்ட வந்து செமிசைன் ஒரு ரெசில்மேனியா 40யில் உங்களை ஜெயிச்சிருவாரான்னு கேட்பாங்க. அதுக்கு செமிசைன் என்னெல்லாம் ஜெயிக்க மாட்டான், செமிசைன் இன்னைக்கு நடக்க போகிற பெர்சன் பேர் மேட்ச் கூட ஜெயிக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி கந்தர் ஓப்பனாக பேசுவார். அதுக்கப்புறம் ஆண்ட்ரேக்கு ஐவருக்கும் மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஐவர் வர முடியாதுல ஆண்ட்ரேக்கு இம்பீரியம் சேர்ந்த ஒருத்தருக்கும் மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மேட்ச்சில் வந்து ஆண்ட்ரே வின் பண்ணிட்டு போயிருப்பாரு. ஆண்ட்ரே கூட சிக்கல ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் சேர போகிற ரூமர் போயிட்டு இருக்கு.
அடுத்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ரீகா ரிப்ளே வருவாங்க. ரீகா ரிப்ளே கூட டாமினிக் மிஸ்ட்ரியோ வருவாங்க. ரீகா ரிப்ளேயும் டாமினிக் மிஸ்ட்ரியும் எதை பற்றி பேச போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, Rhea Ripley WWE women's world heavyweight championship match வந்து பிக்கி லிஞ்சோட மோத போகிறாங்க. அதுக்கப்புறம் beacky Lynch வருவாங்க. beacky Lynch வந்தோடனே இவங்க ரெண்டு பேருக்குள்ள கான்ட்ரவர்சி வரும். beacky லிஞ்சு ரீகா ரிப்ளே மாறி மாறி பேசிப்பாங்க. அவங்க ரெசில்மேனியா மேட்ச்சில் எல்லா வாரமும் beacky Lynch மேட்ச் விளையாடுறாங்க, எல்லா மேட்ச்லையும் நான் இடையில வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டத்தில் வந்து டாமினிக் மிஸ்ட்ரியோ தனியாக போய் beacky லிஞ்சை பேச போது beacky Lynch வந்து டாமினிக் மிஸ்ட்ரியோக்கு ஒரு பஞ்சு வைப்பாங்க, பெரிய பஞ்சு, வாயிலே ஒரு குத்து விடுவாங்க, பயங்கரமான குத்து. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, beacky லிஞ்சை போட்டு ரீகா ரிப்ளே அடிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுப்பாங்க. ரெஃபரி எல்லாம் beacky லிஞ்சை வந்து இழுப்பாங்க, டாமினிக் மிஸ்ட்ரியோ ரீகா ரிப்ளே இழுப்பாங்க. வெளியும் போனதுக்கப்புறம் பயங்கரமாக அடிச்சுப்பாங்க. வெளில போனதுக்கப்புறம் அடிச்சிக்க ஆரம்பித்தோடனே beacky லிஞ்சு வந்து மீண்டும் டாமினிக்கை போட்டு அடிப்பாங்க. அதுக்கப்புறம் ரெஃப்ரி வந்து beacky லிஞ்சை பிடிச்சி இழுப்பாங்க. மீண்டும் டாமினிக் வந்து ரீகா ரிப்ளே பிடிச்சி இழுப்பாங்க.
அதுக்கப்புறம் என்ன மேட்ச் நடக்கும்னா பிரான்சன் ரீட் வர்சஸ் செமிசைன் இவங்க ரெண்டு பேரும் மேட்ச் நடக்கும். இந்த மேட்ச்சில் வந்து செமிசைன் பிரான்சன் ரீட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஒரு கட்டத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா கந்தர் என்ட்ரன்ஸ் கிட்ட வந்து நிற்பார். செமிசைன் நல்லா டாமினேட் பண்ணிக்கிட்டு இருப்பார். செமிசைன் ஃபினிஷர் போடுற நேரத்தில் கந்தரை வேடிக்கை பார்த்துக்கிட்டே ஓடுவார். அந்த நேரத்தில் வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட பிரான்சன் ரீட் இந்த மேட்சை முடிச்சு வின் பண்ணிட்டு போயிடுவார். செமிசைனுக்கு மீண்டும் ஒரு தோல்வி. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா மெயின் ஈவெண்ட் மேட்சுக்காக ஜேஎஸ்ஓ ரெடி ஆகிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் அந்த இடத்துல பேக் ஸ்டேஜில் வந்து சோலோஸ்காவும் ஜிம்மி யூசோவும் ஜேஎஸ்ஓவை பார்த்து முறைச்சிட்டு போவாங்க. அந்த இடத்துல ஒரு கான்ட்ரவர்சி உருவாயிருக்கும். இந்த மெயின் ஈவெண்ட் மேட்ச்சில் என்ன சம்பவம் பண்ண போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் செமி சைனை பார்த்து சாட் கேபிள் சொல்கிற அவன் மென்டல் டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுவான், அதை கவனிக்காமல் நீ மேட்ச்சில் ஃபோக்கஸ் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் ஜேஎஸ்ஓக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி seth Rollins வந்து பார்த்துட்டு போவார். ஃபைனலாக நம்ம மெயின் ஈவெண்ட் வந்துட்டோம். மெயின் ஈவெண்ட்டில் என்ன மேட்ச் நடந்துச்சு? மெயின் ஈவெண்ட்டில் ஜே யூசோ வர்சஸ் ஷின்சுகே நாகமுரா இவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட்டு ஜே யூசோ வந்துருவார், அதுக்கப்புறம் ஷின்சுகே நாகமுரா வந்துருவார். ஷின்சுகே நாகமுரா இந்த மேட்ச் நல்லாவே நடந்துகிட்டு இருக்க நேரத்தில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா பிளட் லைனை சேர்ந்து சோலோசிக்கா ஜிம்மி யூசோ உள்ள வந்துருவாங்க. உள்ள வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஜே யூசோக்கு ஹெல்ப் பண்ண விதமாக யார் வருவான்னு கேட்டிங்கன்னா கோடி ரோட்ஸ் seth Rollins வருவாங்க. அதுக்கப்புறம் seth Rollins சோலோசிக்கா அடிக்க கோடி ரோட்ஸ் ஜிம்மி யூசோ அடிச்சுட்டு போவார். அதுக்கப்புறம் ட்ரீம் மேக்கர் பின்னாடியே வந்து seth Rollins அடித்து seth Rollins வெளியே வந்து தன்னோட ஃபினிஷரை போடுவார். அதுக்கப்புறம் இதை பயன்படுத்திக்கிட்ட ஜே யூசோ இந்த மேட்சை முடிச்சு வின் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா பேக் ஸ்டேஜில் கோடி ரோட்ஸு ஜிம்மியை போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பார், பயங்கரமாக அட்டாக் பண்ணிக்கிட்டு இருப்பார். அந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா பின்னாடியே வந்த ராக் வந்து கோடி அட்டாக் பண்ண ஆரம்பிப்பார். கோடி அட்டாக் பண்ணி அடித்து கையில் கிடைக்கிற அந்த குப்பை தொட்டியெல்லாம் தூக்கி மேலே போட்டு பயங்கரமாக அடிப்பார். அடித்து ஓட விடுவார் கோடி ரோட்ஸை. கோடி ரோட்ஸை அடித்து அடித்து வெளில தள்ளிட்டு அப்படியே கார் பார்க்கிங் போவார். கார் பார்க்கிங் கூட்டு போய் வெளிலையும் விட்டு ரோட்டில் விட்டு அடி அடின்னு அடிப்பார். ரோட்டில் நிற்கிற ஏரியாவில் அவங்களோட WWE வந்து ட்ரக்லாம் நிற்கும், அந்த ஏரியாவில் போட்டு அடிப்பார். ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பிரிட்ஜில் மேலே வச்சு கழுத்தை பிடிச்சி நெரிச்சு தள்ள பார்ப்பார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக போட்டு அடி அடின்னு எவ்வளோ அடிக்க முடியும் அடிப்பார். அங்கே உள்ள காரில் வந்து கோடி ரோட்ஸோட ட்ரக்லேயே போட்டு அவரை தள்ளி தள்ளி விட்டு அடிப்பார். இந்த முட்டாள் கோடி ரோட்ஸ் என் வழியில் இனிமேல் வர வைக்க போகிறதில்ல, என் வழியில் வந்ததுக்கு தான் இந்த அடி மரண அடி கொடுத்துருக்குறேன் சொல்லிக்கிட்டே என்ன பண்ணுவார், கோடி ரோட்ஸை கோடி ரோட்ஸோட ட்ரக்லேயே பிடிச்சி தள்ளுவார். அதில் வந்து கோடி ரோட்ஸுக்கு இன்ஜுரி ஆகி பிளட்டு ஊற்ற ஆரம்பிச்சிடும். பிளட்டு ஊற்றுனாலும் விடாமல் கோடி ரோட்ஸை போட்டு பயங்கரமாக அடிப்பார். கோடி ரோட்ஸு கிட்ட இருந்த பிளட்டு எடுத்து அப்படியே கையை மூஞ்சி ஃபுல்லாக தடவி விடுவார். அதுக்கப்புறம் அவர் வந்து கோடி ரோட்ஸ் வச்சுருந்த மாமா ரோட்ஸ் அப்படின்ற பிளட்டில் வந்து அந்த மாமாவை எடுத்து அப்படியே மேலே தேய்ப்பார். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸ்க்கு ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுப்பாரு. மாமா ரோட்ஸ் பெல்ட்டை கோடி ரோட்ஸ் பிளட்டில் கரையாக்க போகிறேன், நீங்கள் ஒன்று புரிஞ்சிக்க வேணும், கோடி ரோட்ஸ்க்கு இன்றைக்கி ஏற்பட்டது தான் ரிசல்மேனியாவிலையும் நடக்க போகுது, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. கோடி ரோட்ஸோட தந்தையும் இதை மேலே இருந்து பார்ப்பாரு. ராக் என்ற ஃபைனல் பாட்ஸை பகைச்சிக்கிட்டா இதுதான் நடக்குன்றதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். கோடி ரோட்ஸ்க்கு நடந்தது தான் எல்லாருக்கும் நடக்கும். கோடி ரோட்ஸ் ரத்தத்தில் இருக்காரு. அப்படியே காமிச்சு ராவை முடிக்கிறாங்க.